வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் சில செய்திகளை வழங்கி வருகின்றேன். இந்த தலைப்பின் கீழ் இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு அபயகரம். கரம் என்ற சொல் கையினை குறிக்கின்றது என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். பயம் என்ற வார்த்தையின் எதிர்ப்பதம் ABHAYAM. பயம் என்பது பாதுகாப்பு இன்மையின் வெளிப்பாடு. ABHAYAM என்பது பாதுகாப்பின் வெளிப்பாடு என்று புரிந்து கொள்ளுங்கள். இறைவனின் திருவுருவத்தில் பல திருக்கரங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று வலது அபயகரம். அதாவது நம் பயத்தினை போக்கி பாதுகாப்பினை அருளுகின்ற இறைவனின் கரம் அபயகரம் என்று கூறப்படுகிறது. பய உணர்ச்சி என்பது எல்லா உயிரினங்களிடத்தும் இருக்கின்றது. உயிரினங்கள் எப்பொழுதெல்லாம் பாதுகாப்பற்ற சூழலை சந்திக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் பய உணர்ச்சி எழுவதை தவிர்க்கவே இயலாது. எனக்கு எதை கண்டும் பயம் கிடையாது என்று வீர வசனம் பேசுபவர்களுக்கும் கூட தவிர்க்க இயலாத பயம் மரண பயம். அச்சமே இன்றி அல்லது பயமே இன்றி பல கொலைகளை செய்கின்ற ஒரு கொலைகாரன் கொலை தாக்குதலுக்கு உள்ளாகும் போது தப்பி ஓடுவது ஏன்? அவனுக்கு உள்ளேயும் உயிர் பயம் ஒளிந்து இருக்கின்றது என்று பொருள். நீ உன்னை என்னிடம் முழுமையாக ஒப்படைப்பு செய்துவிட்ட பிறகு உனக்கு பயம் எதற்கு? எதை கண்டும் நீ கலங்க தேவையில்லை. நான் உன்னுடன் உடனாக இருந்து அனைத்து துயரங்களில் இருந்தும் உன்னை பாதுகாப்பேன் என்பதை வெளிப்படுத்தும் குறியீடுதான் இறைவனின் அபயகரம். சரி, இந்த அபயகரம் எப்போது நமக்கு ABHAYAM தரும்? முழு ஒப்படைப்பு நிகழும்போது ABHAYAM தரும். மகாபாரதத்தில் பாஞ்சாலி துச்சாதனனால் துகில் உரியப்படுகின்றாள். உச்சகட்ட பாதுகாப்பு இன்மையில் சிக்கி தவிக்கின்றாள் பாஞ்சாலி. மானத்தை காப்பாற்ற மனம், மொழி, மெய்களால் தன்னால் ஆன மட்டும் போராடுகின்றாள். ஒரு எல்லைக்கு மேலே தன்னால் ஏதும் செய்ய இயலாது என்ற நிலைக்குள் வருகின்றாள். இந்த நிலையை எட்டுவதற்கு முன்பு வரை இரு கரங்களினாலும் தன் ஆடையை இறுகப் பற்றி மானத்தை காப்பாற்ற முயற்சித்தாள் பாஞ்சாலி.
இனி என்னுடைய அறிவு மற்றும் ஆற்றல் எனக்கு பயன் செய்யாது என்று உணர்ந்த அடுத்த வினாடியே பாஞ்சாலி தன் இரு கரங்களையும் மேலே உயர்த்தி கிருஷ்ணா என்னை காப்பாற்று என்று முழு சரணாகதி அடைந்தாள் அல்லது முழு ஒப்படைப்பு செய்தாள். பாஞ்சாலியிடம் இந்த முழு ஒப்படைப்பு உணர்வு எப்பொழுது வரும் என்று காத்திருந்த கிருஷ்ணன் அவளுடைய பயத்தை அல்லது அச்சத்தை போக்கி ABHAYAM அளித்தார், அதாவது பாதுகாப்பினை அருளினார் என்று படிக்கின்றோம். இந்த நிகழ்வின் மூலம் நாம் உணர வேண்டிய முக்கிய செய்தி என்ன? பயம் நம்மை விட்டு நீங்க வேண்டுமென்றால் பற்றுக்களை தன் முனைப்பை துறந்து ABHAYAM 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 என்று கூறி இறைவனிடம் முழு ஒப்படைப்பு செய்ய வேண்டும். முழு ஒப்படைப்பு செய்தால்தான் இறைவன் காப்பானா? ஒப்படைப்பு செய்யாமல் இருந்தால் இறைவன் நம்மை பாதுகாக்க மாட்டானா என்று சிலர் கேள்வி எழுப்பக்கூடும். இறைவன் எப்பொழுதுமே எவர் சுதந்திரத்திலும் தலையிடுவதில்லை, எவர் உரிமையையும் பறிப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் தனித்தனி சிறப்பு இயல்புகளை கொடையாக வழங்கி பாதுகாத்து கொள்ளும்படி ஆணையிட்டிருக்கின்றான். அந்த சிறப்பு அல்லது உண்மை இயல்புகளை உணர்ந்து இயல்புகளில் வாழும் வரையில் நமக்கு பயம் அல்லது அச்சம் எழவே எழாது. வாழ்க்கை பாதுகாப்பான வழித்தடத்தில் பயணிக்கும். எனவே நாம் ஒப்படைப்பு செய்யாத நிலையிலும் கூட இறைவன் நம்மை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றான் என்று புரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் நாம் நம் உண்மை இயல்புகளில் இருந்து நழுவி வாழத் துவங்குகின்றோமோ அப்பொழுதுதான் நமக்குள் பயம் தலை தூக்குகின்றது. பாதுகாப்பற்ற சூழலில் இருப்பதாக உணர்கின்றோம். இந்த நிலையை நாம் எட்டும் போதுதான் இறைவனின் நினைப்பே நமக்கு வருகின்றது. உடனே இறைவா என்னை காப்பாற்று காப்பாற்று என்று அரற்றி தஞ்சம் புகுகின்றோம். இந்த நிலைக்கு வந்த உயிரினங்களையும் காக்கும் பொறுப்பு இறைவனுக்கு உண்டு என்பதை உணர்த்தும் குறியீட்டு அடையாளம்தான் வலது அபயகரம் என்று புரிந்து கொள்ளுங்கள். திருப்பதி வெங்கடாச்சலபதி உருவத் திருமேனியை சற்று உற்று பாருங்கள். வலது அபயகரம் கீழே உள்ள இரண்டு திருவடிகளை சுட்டி காண்பிப்பது போல அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது எவன் ஒருவன் தன் அகங்காரத்தை முற்றாக தணித்து முழு ஒப்படைப்பு உணர்வுடன் பாதங்களை இறுகப் பற்றி சரணடைகின்றானோ அவனுக்கு ABHAYAM அளிக்கின்றேன் என்பதை இந்த கரம் நமக்கு உணர்த்துகிறது. செய்யக்கூடாத சேட்டைகளை எல்லாம் செய்துவிட்டு, அறமீறல்களை செய்துவிட்டு, வாழ்க்கை ஒழுங்குகளை மீறிவிட்டு பாசாங்கு ஒப்படைப்பு உணர்வுடன் போலி சரணாகதி செய்பவர்களுக்கு இறைவன் ஒரு நாளும் ABHAYAM அளிப்பதில்லை என்ற உண்மையை புரிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நடராசர் உருவ திருமேனியில் கூட இடது தூக்கிய திருவடி உயிர்களுக்கு அருள் செய்கின்ற அம்மையின் திருவடி. முழு ஒப்படைப்பு செய்துவிட்டு இந்த திருவடியை பற்றிக்கொள் என்று கூறுவது நடராசரின் இடது கை. இந்த இடது கை சுட்டிக்காட்டும் சக்தியின் திருவடியை பற்றினால் உனக்கு ABHAYAM உண்டு என்று கூறுவதுதான் சிவத்தின் வலது அபயகரம். அபயகரத்தின் ஆனந்தத்தை அனுபவித்து பாதுகாப்புடன் வாழ விரும்புவோரிடம் இருக்க வேண்டிய முக்கிய பண்பு டோட்டல் சரண்டர் என்ற முழு ஒப்படைப்பு. இதைத்தான் பாஞ்சாலி செய்தாள், பாதுகாக்கப்பட்டாள். நாம் இன்று இறைவனிடம் முழு ஒப்படைப்பு செய்துவிட்டு வாழ்வதாக கூறிக்கொள்கின்றோம். ஆனால் இதில் துளியும் உண்மையில்லை. உண்மையான ஒப்படைப்பு நிகழ்கின்ற இடத்தில் கண்காணிப்பு இருக்காது. என்னை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், எது நிகழ்ந்தாலும் அதை அப்படியே ஏற்பேன் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்தால்தான் அது உண்மை ஒப்படைப்பாக இருக்கும்.
நான் என்னை உன்னிடம் முழுமையாக ஒப்படைப்பு செய்துவிட்டேன், இனி நடக்கும் அனைத்துமே எனக்கு நன்மையை மட்டுமே தர வேண்டும் என்ற நிபந்தனை ஒப்படைப்பு உண்மை ஒப்படைப்பே அல்ல என்று புரிந்து கொண்டு முழுமையான ஏற்புடைமையுடன் கூடிய ஒப்படைப்பு செய்யும் பொழுது அம்மையப்பரின் அபயகரம் நம்மை அபாயத்திலிருந்து காக்கும் கரமாக மாறும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.